போங்க போங்க.
தீ மிதித்து ஆடி வரும் பாதங்களே, நல்ல மாவிளக்கில் நின்றெரியும் தீபமே, தவம் செய்திடுங்கள் இன்னும் கொஞ்சம் நேரமே.
கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். இந்த மாடு பிடிக்கிற இடம், ஜல்லிக்கட்டுக்காக மாடு பிடிக்கிற இடம் தான் அது. புதுசாக கட்டின கவர்மெண்ட்டு. ஆனால் அலங்காநல்லூர்லேருந்து இங்கே நடக்கிறது இல்லை போட்டி. அவங்க கிராமத்தில் ஒரு இடம் வச்சுருக்காங்க, அங்கே தான் நடக்குமா. இது சும்மா கலைஞர் கட்டி வச்சது. கலைஞர் பீரியடில் ஸ்டாலின் கட்டி வச்சது. ஏறு தழுவுதல் சும்மா தான் இருக்குது இந்த இடம்.